கடந்த மாதம் சமூக ஊடகங்களிலும் நாளிதழ்களிலும் அரசு பள்ளி மாணவர்கள் நடத்தும் கலாட்டாக்களை பார்த்திருப்பீர்கள். ஆசிரியர் சமூகத்தை வேதனைப்படுத்தும் வகையில் சில காணொலி காட்சிகளை கண்டோம். இந்த நிலை மாற, வகுப்பறைகள் ஆரோக்கியமாக திகழ என்ன செய்ய வேண்டும் என "வகுப்பறைகள் வளம் பெற" என்ற தலைப்பிலான கட்டுரையை தந்துள்ளார் அசத்தும் அரசு பள்ளி ஆசிரியர், மாநில இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியை உமா மகேஸ்வரி அவர்கள். வகுப்பறைகளும் கரும்பலகைகளும் பாடப்புத்தகங்களும் ஆய்வுக்கூடங்களும் மட்டுமே இந்த உலகத்தையும் வாழ்க்கையையும் எப்படி அணுகுவது என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் இடமாகும். வகுப்பறைதான் ஒரு மாணவனை கூர்த்தீட்டும் கூடம். அந்த வகுப்பறையே இன்றைக்கு அவல நிலையை நோக்கி நகர்கிறது என்றால் இது குறித்து சிந்திக்க வேண்டியது அவசியமாகிறது என சொல்லும் ஆசிரியை உமா அவர்கள் வகுப்பறைகள் வளம் பெற என்ன செய்யலாம் என நீண்ட பட்டியலை தந்துள்ளார். அரசு, பெற்றோர், மாணவர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பினரும் அவசியம் அறிந்திருக்க வேண்டிய பரிந்துரைகள் இவை. இது குறித்து நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். காரணம், நீங்கள் சமூகத்தின் ஒரு அங்கம். இம்மாத Namadhu Mannvasam இதழ் வாங்குங்க. வகுப்பறைகள் வளம் பெற என்ன செய்யலாம் என அறிந்து கொள்வதோடு அதற்கான உங்கள் பங்களிப்பையும் வழங்குங்க.